சையானா இம்மாம் தெரியாதா?
ஆஹா அப்படின்னா
ஏய் மொத்த சிலாகி டும்ம
யாரும் கோத்தான்றீங்க? அதுக்கு மரியாதை கெட்டு கை, அதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாதா? நான் சொல்றது கேள்ச்சலாம். அடாடாடாடா, வந்த உடனே சௌகரியமா பத்துக்கின.
யாரு ஈத்து வந்தாரு கடைக்கு தள்ளி போட்ட சௌரியமா பத்து நான் கதை கேளுங்க நல்லா. ஐயா யாருங்க ஐயா நீங்க?
நானா பார்த்தா தெரியல, அழகிய ஆண்மகன்.
நீங்க அழகிய ஆண்மகன் எனக்கு தெரியுது. உங்க பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னுடைய பேர் மணிமாறன், மணிபுரி நாடு.
அப்படியா? ஆ
மதுவை பார்ப்பது, மாதுவை கற்பழிப்பது
ம் ம் நீங்க தள்ளி இருந்து பேச உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. தள்ளி இருந்து பேசுங்க, எனக்கு நல்லா காது கேட்கும். சரிங்களா?
எனக்கு கிட்ட வந்தாதான் பேச வரும்.
எனக்கு கிட்ட வந்தா எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதா? ஏன் சொல்ற?
ஆமா.
உண்மையாவா?
ஆ ம் அப்படின்னா என்ன?
இது வரைக்கும் யாரும் லவ் பண்ணல? லவ் எம்மா லவ்னு என்னன்னு தெரியாதா உனக்கு?
ஆ எனக்கு தெரியவே தெரியாது.
சத்தியமா?
சத்தியமா உங்க மேல சத்தியமா தெரியாதுன்றனே.
அடாடாடாடாடா. ஏய், காதல்னா உனக்கு என்னன்னே தெரியாது.
ஆ தெரியாது.
இல்தக சையானா இம்மாம் தெரியாதா?
ஆஹா அப்படின்னா
ஏய் மொத்த சிலாகி டும்ம
யாரும் கோத்தான்றீங்க? அதுக்கு மரியாதை கெட்டு கை, அதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாதா? நான் சொல்றது கேள்ச்சலாம்.
சொல்லுங்க.
நான் உனக்கு கத்துறேன்.
ஆஹா சொல்லுங்க.
காதல்னா என்ன நான் உனக்கு கத்துறேன். எப்படி தெரியுமா? என்ன நினைத்து என்னை அழைத்தாயோ, எனக்கு ஏன் இந்த கோலத்தை கொடுத்தாயோ, நான் முன்னம் இருந்த நிலையை நினைத்தாயோ, என் முகத்தை பார்த்து கொள்ள துடித்தாயோ, என் வாழ்க்கை கனவுகளை கலைத்தாயோ, என் வாழ்க்கை இது பண்ண நினைத்தாயோ, உன்னையே நினைத்து என்னை மறக்கின்றேன்.
ஆஹா நானா? ம் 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 ஆ அப்படியா?
என்னை மறக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னையே நினைக்கின்றேன்.
ம் இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
நான் உன்னை லவ் பண்றேன்டி.
எனக்கு லவ் பண்றது என்னன்னே தெரியல. உங்களை பாக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல
பாக்குறதுக்கா?
பிடிக்கல.
ஏய், என் மீச அழகை பார்த்தாயா?
ஆ யாரு?
என் மின்னும் கண்களை பார்த்தாயா?
ஆ
துள்ளி குதிக்கும் என் செவ்வுதை பார்த்தாயா?
ஆ
அவர் உருவத்தை பார்த்தாயா?
குட்டி நான் பார்க்கும்போது தெரியுது எந்த கல்லாசி வாங்கலாம்னு தெரியலம்மா. உங்களுக்கு என்னதான் வேலை இப்போ உங்களுக்கு நான் முத்தம் கொடுக்கணுமா?
கட்டி அணைத்து ஒரே ஒரு கிஸ்,
அது நார்மலா கொடுக்க கட்டி பிடிச்சு கொடுக்கணும்.
கட்டி பிடிச்சி ஒரே கிஸ்.
உன் மூஞ்சிக்கு லட்சத்துக்கு முத்தம் வேணுமாடா? முத்தம் கறி மூஞ்சி பையா, உன் மூஞ்சி கண்ணாடி எடுத்து பாரு. டேய் எவன்டா நல்லா மூணு கூட ஒன்று சேர்ந்து ஜெல்பு தத்துட்டு வரீங்க பாரு ஆட்டத்துக்கு. டேய் உன் வச்சுக்கிற மூஞ்சி லட்சத்துக்கு முத்தமா வேணும் முத்தம்.
நான் எல்லாரும் பேசுவேன் வரீங்களாண்ணா? அவனு மட்டும் பேச வரையாடாண்ணா?
யாரு
அவனு மட்டும் பேச வரீங்களாடா?
அருமாகுது பார். ஏய், உன் எச்சிலே தேன் போல் இருக்கிறது.
என்ன? ஆ
உன்னை சுவைத்து பார்த்தால் அமுதம் போல் அல்லவா இருப்பாய்.
இப்படி பண்றாப்பா.
அழகிய கண்ணே, துள்ளி ஓடும் பெண்ணே, என் துடிக்குது என் இதயம், அதை கட்டி அணைக்க இருக்கிறது உன் இதயம்.
ஆ ஆஹா ஆ முத்தம்.
வாடி வா, அள்ளி பருக ஆசைப்படுகிறேன்.
ஆஹா
வருவாயா வரமாட்டாயா?
வரமாட்டேன் ஐயா. விண்ணிலே தகுந்தோட விண்மீன் நான். என்னை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறாய். ஒரு கணமும் தொட முடியாது. என்னை பார்த்து தான் ரசிக்க முடியுமே தவிர என்னை தொட ஒரு கணமும் உங்களால முடியாது.
ஏய் வாயமுறி, மாத்தானா உங்க அம்மா மணப்பாடு பகுதியெல்லாம் வந்து சொல்லிக்கிறேன் என்கிட்ட.
என்ன
நான் விளையாடுறியா உம்மால? ஏய்
எனக்கு உம்மால இதெல்லாம் பேசினா உனக்கு மரியாதை கெட்டு கொடுங்க அவளைத்தான்.
என் கூட்டாளிங்கிறான் பாருங்க, மொத்த விட்டா செம்மறி எடுத்துருவானுங்க.
உன் கூட்டாளி கிடையாது.
ஏன் கூட தானே கீழே இறங்கி போன தொடப்ப கிடையாது பையன் பாப்பா ஞாபகம் வச்சுக்கோ.
தூங்க போக்குமா?
கம்பி மூஞ்சி மலையாடி
என் அம்மாக்கு யாருமே இல்லையா?
தல காலப்படாத நாங்கிறேன்.
ஏய்
எனக்கு வந்து போகுது.
பார், கட்டி எடுத்து முத்தத்தை தர முடியுமா தர முடியாது?
என்ன முடியாது முடியாது.
முடியாது. உன்னை நினைத்து என்ன நினைக்கின்றேன்?
ஆஹா ஆ முடியாது.
பார், நான் சொல்றதை கேளு. I love you. என்ன கோத்தான்னு உங்க அம்மா
உங்களை லவ் பண்ணவும் முடியாது. மொத்தமா குடிக்காது. மூஞ்சி பார்த்தாலே மூஞ்சாது. போய் தொலை தனி முச்சவன். இவன் மூஞ்சிக்கு லட்சம் முத்தம் வேணுமா? முத்தம் அது யானை குட்டி இடங்கிறான் பாரு.
பார், நான் உன்னை முத்தம் கொடுக்க வைக்கிறேன்.
ஆ
என் இதய புனிதமானது.
ஏய்
நான் வைத்திருக்கும் உன் மேல் காதல் அதை விட புனிதமானது.
ஆஹா
அதை எடுத்திருக்க வார்த்தைகள் கிடையாது.
ம்
படைத்த பிரம்மனே உன்னால் எழுத முடியாத வார்த்தைகளை உனக்காக எழுதி வைத்திருக்கின்றேன். காட்டி எனக்கு முத்தத்தை தர முடியுமா முடியாதா?
முடியாது, முடியவே முடியாது.
நான் முடிவு வைக்கிறேன் செல்லம். I love you, I miss you, I kiss me.
Aha முடியாது.
அம்மாடி, இதுதான் காதலா?
அம்மா
அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நீரோ நல்ல நீரும்.
கண்ணமழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது பூதாப்பு உதட்டில் உதிரும் தேன் முல்லைப்பூ. கண்ணமழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது பூதாப்பு உதட்டில் உதிரும் தேன் முல்லைப்பூ. அஞ்சு வந்துக்கிற பாராப்பு எங்கே நடிக்கின்ற வீரா மனத்தை சிகத்து மாவாரப்பூ. அடி சித்திரமே படிச்சலைய கட்டிட்டு தேவதை பாதங்கள் பூமியில் வந்து அடி சித்திரமே படிச்சலைய கட்டிட்டு தேவதை பாதங்கள் பூமியில் சுத்தம் இரவில் விட்ட படுக்கு சித்து பழகும் அழகு அள்ளி அணை கையில் அஞ்சு விளக்கையில் விடியும் வரைக்கும். பறக்கிற பாவாட முடி மறைக்கிற மேலால் இரண்டும் உனக்கு நானாகணும். ஆடி பறக்கிற பாவாட முடி மறைக்கிற மேலால் இரண்டும் உனக்கு நானாகணும். நெஞ்ச துடிக்கிற நீரோட நெஞ்ச தழுப்புற மேலா இரண்டும் உனக்கு நானாகணும். அது சித்திரமே படிக்கிற கட்டிட்டு தேவதை பாதைகள் பூமியில் வந்துட்டு அடி சித்திரமே படிச்சேலைய கட்டிட்டு தேவதை பாதங்கள் பூமியில் வந்து நித்தம் இரவில் விட்டு படுக்கை ரசித்து பழகும் அழகு அள்ளி அணைக்கையில் அஞ்சு விளக்கையில் விடியும் வரத்து கவிதை.
ஏய், முத்தத்தை தாங்க முடியாது முடியாது.
முடியாது.
ஏய், அடி என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? ஏய்,
எங்க போனாலும் இந்த மாதிரி ஆளே வேணா என் கண்ணில் மாட்டணும். ஆனா மானம் கட்டவனுங்க. டேய், என்னடா அவன்
என்னப்பா லைட்டு பெஞ்சிச்சு ஆஃப் ஆகி போச்சு.
அங்க என்ன பாத்துங்கிற? வாங்கின உதையா அவன் மயக்கம் வந்துச்சோன்னு பார்த்தேன்.
அப்படியா?
பலான்னு அடிச்சனே உரைக்கலையே அவன் ஜெலுமத்துக்கு.
அச்சா, நான் அவதான் கிஸ் குத்தாலம் காட்டி நினைச்சுங்கன்னா.
அதான் நினைச்சேன். ஆட மானம் கட்டவன. டேய், ஒரு பெண்ணிடத்தில் தகாத முறையில் நடக்கிறவனுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா எங்க விற்கிறாங்க?
எங்க விற்கிறாங்களா? அவங்களுக்கு கேளு சொல்லுவாங்க கடையில. அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா நீ?
அக்கா தங்கச்சி கூடவா பிறந்தனே.
ம் அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு பெண்ணுகிட்ட தகாத முறை இங்க நடக்குது, அங்க போய் செய்ய என்ன?
ஏய், எல்லாருமே அக்கா தங்கச்சியா நினைச்சா நான் யாரு விட பொண்டாட்டியா நினைக்கிறது?
ம் அதுக்காக எல்லா வேலையும் போண்டா சொன்னாரு பாரு, அதை செய்யடா.
பாடியாடு போடா, அவன் பாடிக்கிறான் பாரு போ.
மனசுக்கு பிடித்த ஒரு பெண்ணை பார்த்து அவரிடத்தில் பேசி பழகி ரெண்டு இரு மனமும் ஒரு மனதாகி விட்டு திருமணத்தை முடிச்சா இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதை விட்டுட்டு பெண்ணை கிட்ட தகாத முறை நடக்கிறோம், அவன் வேணாங்கிறா, நீ டேய் போடா டேய் மானம் கட்டவன.
என்ன சொன்ன? அந்த பொண்ணுகிட்ட பேசியா? இவ்வளவு நேரம் அவ காலு வியாத குறையா கெஞ்சின. டேய், ஒரே ஒரு முத்தம் குத்துறி அப்படின்னு காலு வியாத குறையா கெஞ்சி அரை மணி நேரம் அவளை வர்ணிச்சேன்.
ஆண் மகனாக பிறந்தால் பெண்ணாக அவளுக்கு தான் பிடிக்கலங்கிற விட்டு போக வேண்டியதுதானே.
பிடிக்கலாம் விட முடியாதுடா.
டேய் என்ன
இந்த பார், நான் உன்னை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன்.
என்ன
தயவு செஞ்சு உங்ககிட்ட எனக்கு வேலை இல்லை, நீ ஓரம் போ.
உருவம் பெருசாக இருப்பாங்களையா? தூக்கி அடிச்சுன்னா எங்க போய் விழுனே தெரியாது.
மொத்தமே நீ என் தொட பேசுதாங்கிற.
ஏற்கனவே அந்த லீவ் இருக்கிற ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த பார்,
கையில அடிச்சவங்களுக்கு கை வலிக்குதுல, அடிங்க.
அதுவும் உண்மைதான்.
மொத்தமே
எங்க
ஏடா நீ எக்கே சேர்த்து மிருதக்கார வாசி கிடக்கணும்.
டேய் ஆமா, எங்க முன்ன பண்ண சர்க்கஸ்ல வேலை செய்யிருந்தியா?
நான் சர்க்கஸ்ல.
இல்ல அப்படிதான்
டேய், என்ன பண்றது?
சர்க்கஸ்ல வேலை செய்யறவங்களா நாடகத்துறைக்கு வந்துட்டு ஏன்டா எங்க உயிரை வாங்குறீங்க?
உயிர் எடுக்கிறாங்க.
சிங்கம் சிங்கங்கிற இடத்துல தான் அது சிங்கமா இருக்கும்.
உன்னை பார்த்தா எனக்கு கோபமே வரல, காமெடி பீஸ் மாதிரி இருக்கேடப்பா.
வராது நம்மளோட ஃபேஸ் அந்த மாதிரி.
அவன் காமெடி தான் இருக்கிறான்.
அப்படிதான் அப்படிதான் சொல்லுவீங்க.
ஆமாண்டா. இந்த பார்,
ரெண்டு வாங்கினா தெரியும். மறுபடியும் பாடுறா.
டேய், உன்கிட்ட நான் வீரா பேச்சு வீரம் இருந்தால் எடு வாழ ரெண்டு நாள் பார்க்கலாம். வாடா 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 வாடா. சொன்னா கேட்கிற மாதிரி தெரியல.
பணம் செலவு போறான்.
என்ன வித்த காட்டுறியா?
வைஷ்ணவி
டேய், பஸ் ஸ்டாண்ட்ல எங்கன்னா போய் காட்டினா கூட குழப்பு நடக்கும்டா.
வைஷ்ணவி யார் ஜெயிக்கிறேன்னு பாப்போம்.
இங்க வந்து இருக்கிற வீரம் இருந்தா எட்ரா வாழதை எடுத்து கத்தி பார்த்து சொல்லிட்டு என்னடா வேலை
அந்த நீ
ஏய் வருது வருது விலகு விலகு வேங்கை வெளியே வருது வருது வருது
விலக விலகு வேங்கை வெளியே வருது.
வேங்கை வெளியே வருது. வேங்கை நான் தான் மாப்பிள நீதான். வருது வருது விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
டேய்? வேங்க என்ன என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. சரி வாடா பாக்கலாம். வாடா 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 வாடா. என்னடா பண்றது இவனை? சண்டை போடும் போது கூட ஒதுங்கி நிப்ப முடியலையா உன்னால? ஹார்ட் அட்டாக் வருதா என்ன?
மூச்சு வாங்குது புனர்முத்தம் டைம் எனக்கு.
போயிடுவியா? போய் போயிட போறடா போய். முதலாளிக்கு மூன்றரை லட்சம் காலி ஆயிட போது
சாப்பிட்டு நெஞ்சு கொளுத்துதான்
நெஞ்சு கொடுத்தது.
கவலைப்படாத, குடு குடிப்பான்.
அவங்க எழுந்து வந்து வந்து அடிக்கிறதுக்கு முன்ன மரியாதை ஓடி போயிடு, இல்லைன்னா வாடா பாக்கலாம்.
வாடா போகலாம், வாடா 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 வாடா.
வாடா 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 வாடா.
ஐயா ஓடுறான் அவன், ஓடுறாங்க. எவ்வளவு பயம் இருக்கும் பாத்தியா அவனுக்கு?
சரி போகட்டும். நீ யாரு, எங்க இருந்து வந்த?
ஐயா நானும் பூலோகத்தை சேர்ந்தவள் அல்ல, நானும் நாகலோகத்தை சேர்ந்தவள். என்னோட பேரு அமுதா, என்னோட தங்கை குமுதா வந்தா. இந்த படுபாவி பார்த்து எந்த திசை போனாலும் ஒன்றுமே புரியலங்க.
நாகலோகத்தை சேர்ந்தவங்களா?
ஆமா
பூலோகத்துல பாத்தியா எப்பேற்பட்ட அக்கிரமெல்லாம் நடக்குது.
பாருங்க
எப்படியும் போகட்டும், ஆபத்துல இருந்து உன்னை காப்பாத்திட்டேன்.
ஐயா, நீங்களே வரலாம். என் கருப்பு என்ன ஆகுது?
உண்மைதான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க, என் கருப்பையை காப்பாத்தி விட்டீங்க.
நல்லா இருமா. உன்னை காப்பாத்தி உனக்கு ஒரு உதவி செஞ்சுட்டேன்.
ஆமா, என்ன உதவி சொல்லுங்க, என்னால முடிஞ்சாலும் செய்யறேன்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. நானும் நாகலோகம் வரணும்.
ஐயா நீங்க தவறா நினைக்காதீங்க, பூலோகத்துல இருக்கும் யாராலையும் நாகலோகம் வரவே முடியாது,
என்ன அது எனக்கு தெரியுமா? நாகலோகம் வர முடியாததா?
வர முடியாது.
ஆனா நீ மனது வைத்தால் என்னால் வர முடியும்.
சரிங்க ஐயா, என் கருப்பையே காப்பாத்தி விடுறீங்க. வரலன்னா என் நிலைமையே என்ன வருத்தி.
ம்
சரிங்க ஐயா. ஐயா இந்த மோதிரம் வைத்துக் கொள்ளுங்கள். இது வைத்துக் கொண்டால் நீங்க நாகலோகம் வரலாம், நாகலோகம் மீண்டும் பூலோகமும் வரலாம்.
அடடி.
ஆனால் ஒன்று, இந்த மோதிரம் நீ தவறு விட்டால் உங்க உயிருக்கே ஆபத்து வந்துடும்.
ம் விட்டால் அப்புறம் கையில போட்டுக்கிறேன்.
இந்த மோதிரம் நான் தான் குடிக்கிறேன், நாகலோகத்துல யாருன்னு சொல்லணும், சத்தியம் பண்ணுங்க.
அவ்வளவுதானே.
ஆமா
இப்பேற்பட்ட உதவி செய்திருக்கீங்க. இதை போய் நான் யாருக்கிட்ட சொல்லுவேனா? யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன். இது சத்தியம்.
ஐயா, நான் வரேன் ஐயா, நான் நாகலோகத்துக்கு போறேன்.
போயிட்டு எப்படியோ நாகலோகத்திற்கு போவதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கிறது. இப்பொழுது புறப்படுகிறேன் நாகலோகம். எடுத்து வருகிறேன் நாகசிரசு.
எழகுது இந்த அமுதாவும் குமுதாவும் எப்பொழுதோ இந்த நாகலோகத்தை விட்டு பூலோகம் சென்றார்கள். பூலோகம் எத்தனை நாள் காத்திருப்பது? எங்கதான் போனான்னு தெரியல. இன்னைக்கு வற்றம் நடக்கிறது வேற.
அம்மா வந்து விட்டோம் அம்மா.
ஏண்டி பூலோக சென்றீர்களா?
ஆ, அழகான மலர்களை பறித்து ஆறு பாக தோர்த்து இங்க பாருங்கள் அம்மா.
அழகு மலர்களா பறித்தீர்களா? ஆறு தடி
அம்மா என்னமாச்சு உங்களுக்கு?
எனக்கு என்ன ஆனதா?
ஆ அம்மா
ஏண்டி என்றுமே இல்லாமல் உங்களுடைய முகத்திலும் உங்களுடைய உடம்பிலும் ஏதோ ஒரு படபடப்பாக தெரிகிறது. இதற்கு என்ன காரணம்?
அம்மா எதுவும் கிடையாது அம்மா, எப்ப இருக்கிற மாதிரி தான் இருக்க. தங்காவனை கேட்டு பாருங்க.
உண்மையாகவா?
உண்மையாக தெரியாது.
உனக்கு ஒன்றும் தெரியாது. ஒருவர் மகளே.
அகட்டும்
ஏண்டி குமுதா, எப்பொழுது இந்த நாகலோகத்தை விட்டு பூலோகம் சென்று வந்தீர்களோ அன்று முதல் இன்று வரை பார்க்காத பாவனை எல்லாம் முகத்தில் தெரிகிறது.
அம்மா.
இதுக்கு என்ன காரணம்?
அம்மா, எங்கள் முகத்தில் பார்க்காத பாவனை தெரிகிறதா?
உண்மைதான், ஏதோ ஒரு படபடப்பாக இருக்கின்றீர். நிற்பதற்கு நிலைமை கிடையாது.
ஓஹோ, நீங்கள் எதற்காக எங்கள் இருவரும் மீது சந்தேகப்படுகிறீர்கள் எனக்கு இப்பதான் புரிகிறது.
புரிகிறதா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக சென்று
நாங்கள் பூலோகம் சென்றோம், அங்குள்ள மலர்களை பார்த்தோம். அங்குள்ள மலர்களை பார்த்ததால் மதிமடங்கி விட்டோம். நாங்கள் இந்த நாகலோகத்தில் வருவதற்கு நேரமாகிவிட்டது. அதற்காக எங்கள் மீது சந்தேகப்படுகிறீர்களா தாயே?
ஏண்டி இருந்தாலும் அதையும் விடுங்கள்.
அம்மா. ஆ
எப்பொழுதுமே இப்பொழுது நாகலோகத்தை விட்டு எப்பொழுது பூலோகம் திரும்பி வந்தீர்களோ, ஆனால் என்றுமே இல்லாமல் இன்று ஏன் நரவாசனை வீசுகிறது?
அம்மா அம்மா எங்களுக்கு எதுவும் தெரியாது அம்மா, சத்தியமாக தெரியாது.
என்னடி? ஏய்,
எங்களுக்கு எதுவும் தெரியாது அம்மா, என்னை விட்டு விடுங்கள் அம்மா.
வார்த்தைகளை அடக்கிக் கொண்டு பொய்யை உண்மையாக்க வேண்டாம்.
அம்மா இல்லை அம்மா, சத்தியமாக எதுவும் தெரியாது
நீங்கள் எப்பொழுது பூலோகம் சென்று வந்தீர்களோ என்றுமே இல்லாமல் இந்த நாகலோகத்தில் நரவாசனை வீசுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று என்னிடம் உரைத்தால் உடம்பில் உயிர் மிச்சமாகும்.
அம்மா. எங்களுக்கு எதுவும் தெரியாது அம்மா.
இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அம்மா சத்தியமாக தெரியாது அம்மா, என்னை விட்டு விடுங்கள் அம்மா, தெரியாது.
ஆ, உனக்கு தெரியாது. சரி, நீ போ போ.
வரம்மா.
ஏண்டி குமுதா,
அம்மா,
என்றுமே இல்லாமல் இப்பொழுது நாகலோகத்தில் நரவாசனை வீசுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று உரைத்தேன்.
அம்மா, சத்தியமாக எதுவுமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் இருவரும் யார்? உங்கள் ஆசை தோழி, அன்பு தோழி, ஒரே தோழி, ஒப்பற்ற தோழி. எங்கள் மீது சந்தேகப்படலாமா?
எடுத்தேன்னு வச்சுக்க, இடம் இடம் மாறிடும். என்னிடத்தில் வாய் வார்த்தைகள் அடக்கிக் கொண்டே போக வேண்டாம். எந்த உண்மையாக இருந்தாலும் என்னிடம் உரை. உனக்கு மன்னிப்பு நான் அளிக்கின்றேன்.
அம்மா, சத்தியமாக நிச்சயமாக எதுவுமே கிடையாது, கிடையாது, சத்தியமாக.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏச்சி, உன்னிடம் இலக்க நடிப்பேச்சு எடுத்து விட்டு போ. என்னது இந்த அமுதாவும் குமுதாவும் எப்பொழுது இந்த நாகலோகத்தை விட்டு பூலோகம் சென்று வந்தார்களோ அன்று முதல் இன்று வரை இப்பொழுது இந்த நாகலோகத்தின் நரவாசனை வீசுகிறது. இதற்கு என்ன காரணம் என்று ஒன்றுமே புரியவில்லையே. இவரிடம் கேட்டு எனக்கு என்ன ஆக போகிறது? என்னிடம் இருப்பது என்ன? மாய கண்ணாடி. மாய கண்ணாடியில் பார்த்தால் அனைத்து உண்மையை தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது
முகம் பாக்குற கண்ணாடியா யாருக்கும் தெரியாதுற குட்டி உனத்த தெரிஞ்சுக்குது. உள்ளது உள்ளபடி காட்டுமாய கண்ணாடியே என்றுமே இல்லாமல் இந்த நாகலோகத்தில் நரவாசனை வீசுகிறது. இதற்கு என்ன காரணம் என்று நீதான் என்னிடம் தெல்லந்தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். ஐயோ ஐயோ ஐயோ, இப்பேற்பட்ட ஆண்மகனா, இப்பேற்பட்ட ஆண்மகன் இதுவரைக்கும் கண்ணார காண்பதே கிடையாது. ஐயோ ஐயோ, என்ன ஒரு பார்வை, குறும்பு மீசை. ஐயோ, அடையனா அவ்வளவுதான் அடைய வேண்டும். இப்பேற்பட்ட ஆண்மகனை இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் அவர் எங்கே இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்று பின்தொடர்ந்து பார்க்கிறேன்.
எப்படியோ நாகலோக அருகாமையில் வந்துவிட்டோம். சரி, இப்போ இந்த நாகலோகத்துக்கு உள்ள போகணும் அல்லவா? சென்று பார்ப்போம். பாம்பா படையெடுத்து வந்து இப்ப அழகான பொண்ணா மாறி போச்சு. அதேதான் பாம்பா இல்ல பெண்ணா? பெண்ணேதான் பெண்ணேதான்.
ஐயா, நீங்களோ மானிட பிறவி, இந்த நாகலோகத்திற்கு எப்படி வந்தீர், என்ன காரணத்துக்காக வந்தீர் என்று என்னிடத்தில் எல்லாம் தெளிவாக எடுத்திருக்க வேண்டும்.
ஆமா,
ஆமா,
என்ன காரணத்துக்கு வந்த நான் எப்படி சொல்ல முடியும்?
ஏன் ஏன் சொல்ல என்ன போடுது?
இல்ல, நானும் மானிட பிறவிதான்.
உண்மைதான்.
எப்படியோ அப்படியே தட்டு தடுமாறி இந்த நாகலோகம் பக்கம் வந்துட்டேன்.
சரி சரி விடுங்க, ஏதோ தட்டு தடுமாறி வந்து விட்டீர்.
ம், ஆமா,
ஆனால் எப்பொழுது உங்களை பார்த்தேனோ அப்பொழுது உங்களை அடைய வேண்டும் என்று மனம் துடிக்கிறது. அது மட்டும் கிடையாது, இப்பேற்பட்ட ஆண்மகனை இதுவரைக்கும் இரு கண்களால் பார்த்ததே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த நாகலோகத்தில் எத்தனையோ நாகராஜா இருக்கின்றார்கள்.
போய் சொல்லாத.
அவர் இல்லாத அழகு உன்னிடம் எனக்கு தெரிகிறது.
குறிப்பா சொல்ல போனா
உங்களை நான் விரும்புகின்றேன்.
அம்பா போச்சுடா சாமி, வந்து மாட்டிக்கிட்டு இருந்தேன் நாகலோகத்துல. நான் என்னுடைய காதலை திருமணம் செய்ய தான் நாகலோகம் வந்தேன். இங்க வந்து பார்த்தா எந்த பொண்ணு என்ன காதலிக்கிறேங்கிற நான் என்ன செய்ய முடியும்?
என்னங்க அண்ணனுங்க தலைமையில பேசிருக்கீங்க.
இருந்தாலும் எப்படியோ காதலிப்பது போல் நடித்து வந்த காரியத்தை சாதிக்கணும். சரி சரி, என்னை காதலிக்கிறாயா?
உண்மைதான், சத்தியமாக என்னுடைய காதலுக்கு ஒப்புக்கொள்வீங்களா?
உண்மையாகவா? நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்வீங்களா? ஐயோ, ஆனால் ஒன்று, எனக்கு இரண்டு சத்தியங்கள் செய்து தர வேண்டும்.
என்ன சத்தியமா?
யாய் அப்பா அவ்வளவு தூரம் போற?
இல்ல சத்தியம் கேக்குறீங்க.
சத்தியமான இழுத்துக்கிட்டே போல, இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு போலாம். அதை விட்டுடுங்க.
சத்தியம் சத்தியம் நான் சக்கர சத்தியம் நான் சக்கர பொங்கலா?
சத்தியம் முடிஞ்சு போச்சு.
அது சத்தியம் வைத்தால் அதுல இருந்து தவறவே கூடாது.
ஏங்க வாழ்க்கையில ஐயோ சரி விடுங்க அதெல்லாம்.
அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அது எப்பேற்பட்ட சத்தியம் தெரியுமா?
எப்பேற்பட்டது?
எப்பொழுதுமே இந்த நாகலோகத்தை விட்டு போக மாட்டேன் எனக்கு ஒரு சத்தியம். அது மட்டும் கிடையாது, இரண்டாவது சத்தியம் என்ன தெரியுமா? எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு இமைப்பொழுதிலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் எனக்கு ஒரு சத்தியம். இரண்டு சத்தியங்கள் செய்து தந்தால் இருமணமும் ஒரு மனமாகும். உள்ளாதிரு வடகில் சிறக விடுத்து ஆடலாம்.
பொம்பளை மாட்டிக்கிட்டு போலக்குதுடா சுவாமி.
என்ன இது
நானு சத்தியம் வேற பண்ணணுமாமே. நான் சத்தியம் செஞ்ச எப்படி நான் போக முடியும் பூலோகம்? சரி, சும்மா சத்தியம் செய்து வைப்பதமே காரியத்தை சாதிக்கணும் அல்லவா?
அதுவா கொடுத்து ஏமாந்தா.
ஆகட்டும். அம்மா, உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் நாகராணி.
நாகராணி.
உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயர் விஜயன்.
என்னங்க உங்களுடைய அழகேற்றது போலவே நீங்களும் விஜயன் போலதான் இருக்கிறீங்க.
உண்மையாகவா?
ஆமா
வில்லுக்கேத்த விஜயன், ம், கண்ணுக்கேத்த கணால.
உண்மைதான். ஆமா சரி, சத்தியம்.
சரி போகட்டு விடு. இப்ப நான் அந்த பூ இந்த நாகலோகத்தை விட்டு நான் போகக்கூடாது.
ஆமா, என்னை விட்டு போக கூடாது.
நாகலோகத்தை விட்டு போக மாட்டேன் ஒரு சத்தியம்.
சத்தியம்
உன்னை விட்டும் போக மாட்டேன், இது
ஏதோ ஆ சத்தியமோ ஈ சத்தியமா அது தேவையில்லை.
அன்பான சத்தியம்.
எனக்கு சத்தியம் சென்று என்னங்க உங்களை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது?
ம், என்ன
சொல்லத்தா துடிக்கிறது நெஞ்சம், தடையிட்டிருக்கிறது நானும் கொஞ்சம்.
நெஞ்சம் கொஞ்சம்.
உங்களை சொல்வதற்கோ உங்களை வர்ணிப்பதற்கோ வார்த்தைகளே கிடையாது.
ம், என்ன உண்டு இருக்குமே.
என்னங்க ரோஜாவில் முள்ளுண்டு, முள்ளுக்கு மனமுண்டு, என் இதயத்தில் ஒரு இடமுண்டு, அது உங்களை மட்டும் தான் சாரும்.
அடடே,
என்னங்க உங்களை பார்த்தோடைய எப்படி இருக்கிறது?
எப்படி?
நாளாக தாமரை நாளாக தாமரை நாளாக தூக்கமே அவ தவற நேற்று கூட என்ன தொட்ட என்ன கிட்ட வருமா, கிட்ட வந்து முத்தம் கொடுமா.
புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.